அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தில் 26வது பாசுரத்தை பற்றி தங்களிடம் விளக்க வந்திருக்கிறேன். மனித வாழ்வில் தேவைகள் என்ன, அவைகள் என்ன என்ன முடியாதன. இறைவன் சந்நிதிக்கு போய் கைகூப்பி நிற்கும்போது கூட வேண்டுவனவற்றை பட்டியலிட்டால் அது மிக நீண்டதாகவே இருக்கும். சில நேரம் இப்படியெல்லாம் இறைவனிடம் கேட்கலாமா என்று கூட தோன்றும். அந்த அளவுக்கு நமக்குள் தேவைகளும் அவற்றுக்கான வேண்டுதல்களும் குவிந்து கிடக்கும். சரி, என்னிடம் கேட்காமல் பக்தர்கள் வேறு யாரிடம் உரிமையாக கேட்க முடியும்? இதனால்தான் ஆண்டாளும் அவளது தோழியரும் அந்த மாலவனின் சந்நிதிக்கு முன் வந்து நின்று தம் வேண்டுதலை வைக்கின்றனர். பாசுரத்தை படிப்போம். மாலே மணிவண்ணா margazhi நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளிலோர் எம்பாவாய். இது திருப்பாவையின் 26வது பாசுரம். முதலில் கண்ணனை மாலே என்று அழைக்கிறார்கள். மால் என்பதற்கு கருமை, பெருமை, அன்பு போன்ற பல பொருள்கள் உள்ளன. கண்ணன் கருப்பானவன், அவன் கார்மேக வண்ணன், அவன் மிக்க பெருமை உடையவன். என்ன பெருமை? அதாவது மூவேழு உலகிற்கும் நாதன் எனும் பெருமை அவனுக்கு உண்டு. அவன் பெருமையை யாராலும் அளவிடவே முடியாது. மேலும் அவன் அன்பே வடிவானவன். தன் அன்பால் யாவரையும் தன் வசப்படுத்திக் கொள்ளும் தன்மையவன். மேலும் ஆயர்குலச் சிறுமிகள், கண்ணா, எம் அன்பு உம்மை எழுப்பி சீரிய சிங்காதனத்துக்கு வரச் செய்தது, நோன்பு நோற்கவும் இடம் தந்தது. ஆனால் உம் அன்போ உன்னை எழுந்திருக்கவும் செய்யாமல் மயங்கவே செய்ததே. நாங்கள் நாராயணன் என்றும் தேவாதி தேவன் என்றும் பையத் துயின்ற பரமன் என்றும் உன்னை காணாத போது உண்மை மேன்மையைத்தான் நினைத்திருந்தோம். உன்னை கண்ட இன்றுதான் நீ அன்பின் திருவுருவம் என்பதை உணர்ந்தோம். அடியார்களின் அன்பெல்லாம் அவர் அருளாலும் அவர் அன்பாலும் தானே தோன்றியது. அதனால்தான் ஆழ்வார் பெருமக்கள் மாலை கண்டு மாலூர் என்றாலே என்றும், மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை என்றும், மன்றில் குறவை பிணைந்த மால் என்னை மால் செய்தான் என்றும் அருளி செய்தார்கள். மேலும் மாலே என்பதற்கு எல்லா அதிகாரமும் படைத்தவனே என்றும் எல்லாவற்றிற்கும் மூலமானவனே என்றும் கூட பொருள் சொல்லலாம். மால் என்பது திருமாலையும் குறிக்கும். அவர் திருமால், அதாவது திருவை உடைய மால், திருவிடம் மயங்கும் மால். மால் என்பதற்கு பித்தன் என்றும் கொள்ளலாம். எம்மை போன்ற அடியார்களிடம் பித்தாகி அன்பு காட்டுபவன். இப்படி மால் என்பதற்கு நிகண்டு, அருமை, பெருமை, மையல், வியோமோகம் என்றெல்லாம் பொருள் கூறுகிறது.
இத்தனை காலம் ஆயர்குடி பெண்கள் தாங்களெல்லாம் இந்த கண்ணன் மீது ஆசைப்பட்டதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இவனை கண்டதும் இவன் அன்பின் முழு உரு என்பதை புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் பெருமானே, இவ்வளவு பேரன்பை எங்கள் மீது வைத்திருக்கிறாயே, இதை எப்படி அடக்கி கொண்டு பள்ளி கொண்டிருந்தாய் எனும் பொருளிலே மாலே என்று அழைக்கிறார்கள். மேலும் நாங்கள் உன்னிடம் வைத்துள்ள அன்பு எம்மை நோன்பு நோற்கச் செய்தது. ஆனால் நீ எம் மீது வைத்துள்ள அன்போ உன்னை எழவும் விடாமல் மயங்கச் செய்ததா என்று கேட்கிறார்கள். இவர்கள் இப்படியெல்லாம் சொன்னவுடன் கண்ணன் கேட்கிறான், நீங்கள் எல்லாம் என் பேரன்பை எப்படி அறிந்தீர்கள் என்று கேட்கிறான். உடனே மணிவண்ணா என்று சொல்கிறார்கள். அதாவது உன் அன்பு உன்னுடைய வடிவழகால் வெளிப்படுகிறதென்றோ என்று சொல்கிறார்கள். அவன் மணி போலும் அழகுள்ளவன், அதுவும் இந்திர நீலமணி போல் பிரகாசமான ஒளியை உடையவன். அக்கல் ஆனது மிக அழகானது. அதை உடைத்து பார்த்தால் உடைபட்ட பாகம் கூட அழகாய் மிளிரும். அதை போன்றது அவனின் அழகு என்கிறார் சுவாமி தேசிகன். அவன் மணி போன்றவன். மணி போன்ற ரத்தினத்தை மிகச் சிறிய முந்தானையில் கூட முடிந்து கொள்ளலாம். விலை மதிக்கத்தக்க பெருமையுடைய அம்மணி நம் உள்ளங்கையில் அடங்கும். அதுபோல் மிக பெருமையுடைய பெருமான் தன்னை தாழ்த்தி கொண்டு நம்மிடம் உள்ளே வந்து தங்குகிறானாம். பகவான் ரத்தினம் போன்று ஒளி வீசக்கூடியவன். அதேபோல் தானும் ஒளிர்ந்து பிறரையும் ஒளி பொருந்தியவராக்குவான். ரத்தினம் போன்ற மணியை முடியலாம், தரிக்கலாம், விற்கலாம், அனுபவிக்கலாம். அவ்வளவு எளிமையாக பகவானும் அப்படியே ரத்தினம் யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. பகவானும் பாக்கியவானுக்கே அருளுவார். அவன் அழகு எப்படிப்பட்டதென்றால் பனிமரலால் வந்திருக்கும் மார்வன், நீலமணி மணிவண்ணன் என்று பெரிய பிராட்டியையும் மயக்கும் வடிவழகாம். மேலும் யசோதை பிராட்டி என் மணிவண்ணனை கன்றின் பின் அனுப்பினேனே என்று இறங்குவதாக பெரியாழ்வார் அருளுவார். என்றும் எனக்கினியன் என் மணி வண்ணனை கன்றின் பின் போக்கினேனே என்பது அவர் அருளி செய்ததாகும். இவற்றையெல்லாம் கேட்ட கண்ணன் கேட்கிறான், சரி, நான் என் தாய்க்கு மணிவண்ணனாக இருப்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. ஆனால் நான் உங்கள் வடிவழகுக்கு நேர் நிற்க இயலுமோ? நீங்கள் வந்த காரியம் என்னவென்று சொல்லுங்கள் என்று கேட்கிறான். உடனே அந்த பெண்கள் margazhi நீராடுவான் என்கின்றனர். அதாவது முதல் பாசுரத்திலேயே margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் என்று அந்த ஊருக்காக தாங்கள் செய்ய முனைந்த நோன்பை கூறுகின்றனர். இந்நோன்பே அவர்களுக்கு மட்டுமன்றி அந்த ஆயர் குடிக்காக, இன்னும் சொல்லப்போனால் இந்த வையகத்துக்காகவும் ஆகும். margazhi நீராடல் என்பது சாதனம், உபாயம். அதனால் பெரும் பயன் சாத்தியம், அதாவது krishna. அவனையே உபாயமாக பற்றினால் கூட ஒவ்வொருவரும் தத்தம் கருமங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை காட்டும் இடம் இது. நீ சாஸ்திரத்தை கூட பின்பற்ற வேண்டாம். உன் பரம்பரையில் உனக்கு முன்னோர்கள் செய்ததை நீ செய்வாயாக என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆனால் பெரியோர்கள் செய்த எல்லாவற்றையும் நம்மால் செய்ய முடியுமா எனும் ஐயம் கூட தோன்றலாம். பாஷ்யக்காரர் கீதா பாஷ்யத்துக்கு உரை எழுதும்போது யத் பிரமாணம் என்பதற்கு பொருள் கூற வருகிறார். அப்போது அவர் நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்தால் போதும் என்கிறார். அவரின் வியாக்கியானத்திற்கு நாச்சியாரின் மேலையார் செய்வன வேண்டுவன் கேட்டியேல் என்று திருப்பாவை அடியே உதவியது போலும். வேண்டுவன என்றால் நம்மால் எவ்வளவு முடியுமோ அதைத்தான் செய்ய வேண்டும். அதனால் பெரியோர்கள் செய்ததற்கு முரண்பாடாக இல்லாமல் மிகவும் ஜாக்கிரதையாக யோசித்து அனுஷ்டானங்களை எல்லாம் பெரியோர்களை அனுசரித்தே செய்ய வேண்டும். ஏன் கேட்டியேல் என்கிறார்கள். எம் நோன்பிற்காக என்னென்ன உபகரணங்கள் வேண்டும் என்று நீ காது கொடுத்து கேட்பாயானால் என்பது பொருளாகும். ஏன் கேட்க மாட்டான் என்ற சந்தேகமா என்றால் ஆமாம், அவன் இவர்களது வடிவழகில் ஈடுபட்டிருக்கிறான். அதனால் நீ கேட்பாயானால் சற்று கூட கேட்கலாமே. 5 லட்சம் ஆயர்குடிகளின் அன்பால் கட்டுண்டு மெய்மறந்து கிடந்தவன் இப்போதுதானே கேட்கிறான். முதலில் சங்கினை கேட்கிறார்கள். கண்ணா, இந்த உலகமெல்லாம் நடுங்கி அதிரும்படியான முழக்கத்தை உடைய பால் போன்ற வெண்ணிற நிறத்தை கொண்ட உன் பாஞ்ச சன்னியம் போன்ற பல சங்கங்கள் வேண்டும் என்பது அவர்கள் வேண்டுதலாகும். குருஷேத்திர யுத்த காலத்தில் கண்ணன் தன் பாஞ்சன்யம் என்ற சங்கினை எடுத்து முழங்கிய போது துரியோதனாதியார் மனமெல்லாம் நடுங்கியதாம். அது மட்டுமன்றி அந்த ஒளியானது உலகிலுள்ள அசுரருக்கெல்லாம் பய அக்னியை மூட்டியதாம். எம்பெருமானிடம் பற்று வைக்காதவரெல்லாம் நடுங்கினார்களாம். அதைத்தான் பற்றார் நடுங்க முன் பாஞ்ச சன்னியத்தை வாய்வத்த போரேரே என்பார்கள் ஆழ்வார் பெருமக்கள். சங்குதான் எம்பெருமாளின் வாய்ச்சுவையை அறியும் பாக்கியம் பெற்றது. அதனால்தான் நாச்சியார் திருமொழியில் மறுப்பொசித்த மாய மாதவன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கோ என்று ஆண்டாள் நாச்சியார் அருளிச் சொல்கிறார். மேலும் கண்ணபெருமானின் எல்லா தேவிமார்களும் பார்த்திருக்க நீ அவனுடைய வாயதும் அமுதத்தை உண்கிறாயே என்று கேட்டு சங்கோடு ஊடுவதாகவும் ஒரு பாசுரம் இருக்கிறது. 16,000 தேவிமார் பார்த்திருப்ப மதுவாயில் கொண்டார்போல் மாதவன் தன் வாயதும் அமுதம் பொதுவாக உண்பதனை புக்குனி உண்டக்கால் சிதையாரோ உன்னோடு செல்வப் பெருஞ்சங்கே என்பது நயமான பாசுரமாகும். பெருமை கொண்ட சங்கை கேட்கிறார்கள். அவன் அழகை மணிவண்ணன் என்று சொன்னதால் அவன் கையில் இருக்கும் சங்கின் வண்ணத்தை பால் வண்ணம் என்று உரைக்கிறார்கள். மேலும் அவன் சங்கினை கேட்டால் அவன் தனது பாஞ்ச சன்னியத்தினை எப்போதும் பிரிய மாட்டான், எனவே அவனும் உடன் வருவான் என்று அதை கேட்டார்களாம். போய்ப்பாடுடையன என்பதற்கு பெரிய இடத்தை உடையது, புகழை உடையது என்று பொருள் கொள்ளலாம். அதை பறைக்கும் சேர்த்து கொள்ளலாம். அடுத்து எமக்கு பெரிய பறை வேண்டும் என்று கேட்கிறார்கள். முதலில் இவர்கள் தாங்கள் கிளம்பி வருவதை தெரிவிக்க முழங்க சங்கை கேட்டார்கள். அடுத்து போகும்போது ஒலித்து கொண்டே போக பறை எனும் வாத்தியத்தை வேண்டுகிறார்கள். நமக்கே பறை தருவான் என்றும் ஏற்றி பறை கொள்வான் என்றும் முன்பு சொன்னதெல்லாம் ஊராருக்காக தாங்கள் பெற விரும்பிய பறை என்று காட்டுகிறார்கள். கண்ணன் மேலும் என்ன வேண்டும் என்று கேட்க வேதங்களையும் அருளிச் செயல்களையும் இசையோடு பாடக்கூடிய பாகவதர்களான பல்லாண்டு இசைப்பவர்கள் வேண்டும் என்கிறார்கள். நாங்கள் ஒருவரை ஒருவர் கண்டு மகிழ்வதற்கு மங்களகரமான தீபம் வேண்டுமென, அதாவது கோல விளக்கு கேட்கிறார்கள். அருகில் இருப்பவரை கண்டுகொள்ள விளக்கு போதும், தொலைவில் இருப்பவரும் நாங்கள் வருவதை அறிந்து கொள்ள எமக்கு முன்னே பிடித்துச் செல்ல கொடி ஒன்று வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். இது margazhi விடியற்காலம், எனவே எம் தலை மீது பனி விழாதபடி தடுக்கும்படியாய் ஒரு மேல் விதானம் வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். எதற்கு கோவியிருந்த 6 வகை பொருள்களை யாசிக்கின்றனர் கண்ணனிடமிருந்து? சங்கத்தின் முழக்கமானது நோன்புக்கு பகைமையாக இருப்பவரை நடுங்கி விலகி ஓடச் செய்யும். நோன்புக்கான புறப்பாடு அறிவிக்க பறை வேண்டும். புறப்படும் போது எதிரே நின்று காப்பிடுவதற்காக பல்லாண்டு பாடுபவர்கள் அவசியம். அதிகாலை வேலையாதலால் ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரிய மங்கள தீபங்கள் தேவை. தொலைவில் இருப்பவர்களுக்கு தெரிவதற்காக உயர தூக்கி பிடிக்கும் கொடியும் தலையில் பனி விழாமல் தடுக்க துணியும் வேண்டும். இப்படி அவர்கள் வேண்டியதெல்லாம் சின்ன சின்ன பொருட்கள் தான். ஆண்டாள் வேண்டும் எல்லாம் அந்த பரந்தாமனின் சேவைக்கு தேவைப்படுவன. ஒரு ஆலயத்தில் முழங்கும் பறையும் சங்குகளுமே ஆலயத்தை சுற்றியுள்ள ஊர் மக்களுக்கு கால கணக்கு சங்கின் ஒலியும் பறை இசையும் தான். கேட்காதவரை வீட்டில் முடங்கியிருந்தவர்களை கூட இந்த ஒலிகளை கேட்டு அதை இறைவன் தன் இல்லத்துக்கு அழைக்கும் அழைப்பாக நினைத்து ஆலயங்கள் நாடி வருவர். ஓசைகள் எட்டாத தொலைவியும் ஒளி எட்டும். அதனால்தான் கொடிகள் வேண்டும் என்கிறார். இந்த தேசத்தில் புனித யாத்திரைகளை மேற்கொள்கிறவர்கள் தொலைவிலேயே இந்த கொடிகளை காண நேர்ந்தால் அந்த இடத்திலேயே நாராயணன் கோயில் உள்ளதையும் கோயில் இருந்தால் அதை சுற்றி கொடிகள் இருக்கும் என்பதையும் அறிந்து தரிசித்து மகிழவும் ஓய்வு கொள்ளவும் இங்கு வந்து கூடுவர். ஒளியும் ஒளியும் அந்த கோபாலன் இருப்பை தெரியப்படுத்த நிறைய மக்கள் அவனை நாடு வந்து தரிசித்து பயன்பெறுவார். ஆண்டாள் நாச்சியார் பூமி பிராட்டியின் அவதாரம் என்பதால் பக்தர்கள் எல்லாம் அழைத்து ஓரிடத்தில் சேர்க்க அவள் காணும் உபாயமன்றோ இது. இந்த பாசுரத்தை விளக்கத்தை இத்துடன் முடிக்கிறேன். இன்னொரு நாளில் இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.